யாழ் மாவட்ட மீனவ சங்கங்கள் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தன. யாழ் பண்ணை சுற்றுவட்டம் பகுதியிலுள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்பாக ஆர்ப்பாட்ட பேரணி ஆரம்பமானது. கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் கிருஷ்ணன் அகிலனிடம் இதன்போது மீனவர்கள் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றையும் கையளித்தனர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக யாழ் மாவட்ட செயலகம் வரை சென்று அங்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனிடமும் தமது கோரிக்கைகள் அடங்கிய மகஜரை இதன்போது கையளித்தனர்.
இனியும் திருப்பி திருப்பி மகஜர் கொடுக்கிறதும் இந்த ரோட்டில் இறங்கி போராடுறதும் ஒரு இன்றைக்கு அத்தனை தொழிலாளியும் தொழிலை விட்டுட்டு வந்திருக்காங்க. வீட்டில் எப்படி சமையல் இருக்குமென்று யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. புயல் வந்தாலும் எங்களுக்கு நிவாரணம் கிடையாது, கடலுக்கு போகாட்டாலும் காத்தடிச்சாலும் நிவாரணம் கிடையாது. இந்த நிலையில தான் இந்த கடத்தொழிலாளி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய வளத்தை எவனுமே சுரண்டக்கூடாதுன்றதை நான் ஆணித்தரமாக இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன்.
இழுவ மடி படகால தங்களுடைய தொழில்களை இழந்து இங்கு நெற்கரியாய் நிற்கிறார்கள். ஒரு வழியும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம் என்றால் நாங்கள் வேடிக்கை காட்டவில்லை, வேடிக்கையே இங்கே இல்லை. நிதானமாக யோசியுங்கள். நாங்கள் இனிமேல் இப்படி ஒரு போராட்டத்துக்கு நாங்கள் தள்ளப்பட மாட்டோம்.
வடக்கு கடலுக்கு வந்து வளங்களை அழித்து மக்களின் வாழ்வாதாரத்தை தொடர்ச்சியாக அழித்துக் கொண்டிருக்கிறது. எமது தீவக மக்களையும் வடமராட்சி பகுதி கிழக்கு மக்களையும் முல்லைத்தீவு மக்களையும் அழித்துக் கொண்டிருக்கிறது. குறுகிய காலத்திலே வடமராட்சி கிழக்கிலே முல்லைத்தீவிலே சிவப்பு இறால் படப்போகிறது. அந்த இறாலை முற்றுகையிட்டு இப்ப அடித்துக் கொண்டிருக்கிறான்.
நீங்கள் இந்த மகஜரை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு தந்திருக்கின்றீர்கள். ஆகவே அந்த வகையிலே எங்களுடைய நாட்டினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் இன்று உடனடியாகவே இந்த விவரத்தை அவர்களுக்கு அனுப்புவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக இந்த விடயங்கள் தொடர்பிலே கௌரவ கடத்தொழில் அமைச்சர் அவர்களுக்கும் இந்த விடயத்தை தெரியப்படுத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே நிச்சயமாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பிலே உரிய அமைச்சுக்களோடு அல்லது அரசோடு, இந்திய அரசோடு தொடர்பு கொண்டு அதற்குரிய நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் எடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
பின்னர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் யாழ் இந்திய துணை தூதரகத்திற்கும் சென்று யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளியிடமும் மகஜரை கையளித்தனர். இதேவேளை ராமேஸ்வர அனைத்து மீனவ சங்க கூட்டம் நேற்று நடைபெற்றது. எல்லை தாண்டி இலங்கை எல்லைக்குள் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
நாங்கள் ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று அனைத்து சங்கம் கூட்டம் போட்டு எங்களுடைய மீனவர்கள் எல்லாத்தையுமே இந்திய எல்லையை தாண்டி இலங்கை பகுதிக்குள்ள மீன் பிடிக்கக்கூடாது, இலங்கை மீனவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற வகையில் தொழில் செய்யக்கூடாது, தடை செய்யப்பட்ட வலைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நாங்கள் பாரம்பரியமாக வாரத்தில் 3 நாள் மட்டும்தான் கடலுக்கு வருவோம். இந்த சூழ்நிலையில் இப்போ இன்றைக்கு நடந்த போராட்டத்தின் வாயிலாக காலையில் 6 மணி முதல் மறுநாள் காலையில் 6 மணி வரை தான் நாங்கள் தொழில் செய்வோம். நாங்கள் இந்த போராட்டம் அறிவிச்சதுக்கு அப்புறம் மாலை 3 மணிக்கு இரவு கடல் மட்டும்தான் மீன் பிடிக்க போகும்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். காரைக்கால் நாகப்பட்டினம் படகுகள் அந்த பகுதியில் வந்து அதிகமாக குதிரைத்திறன் கொண்ட இன்ஜினை பொருத்தி யாழ்ப்பாணம் போன்ற பகுதி, மன்னாறு, நெடுந்தீவு போன்ற பகுதிகளில், முல்லைத்தீவு போன்ற பகுதிகளில் நிறையா இலங்கை மீனவர்களுடைய வலைகளை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க.
கடற்றொழில் அமைச்சரின் பதில்.
கடந்த பார்க்கின்ற பொழுது கடந்த 3 வாரங்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக இவ்வாறான அத்துமீறல் நடவடிக்கைகளையும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளையும் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கு. எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையிலும் அமைச்சர் என்ற வகையிலும் நாங்களும் சொல்லுகின்றோம், இதற்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும். அந்த முடிவு கட்டுவதற்கான நடவடிக்கை தான் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய கடற்படையினரை பலப்படுத்தி அதன் மூலமாக இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். அதே போன்று அதற்கான ஏற்பாட்டு வேலைகளை இப்போது நான் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றேன்.